Hi everyone, வாங்க உங்களுக்காக எங்கள் கர்நாடகா ஸ்பெஷல் நாட்டி கோழி பஸ்ஸார் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த குளிராக இருக்கிற வெதருக்கு இந்த பிசி பிசி முத்தை ஜொத்தை இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த அரைச்ச விழுதில் ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்து வேறு கப்பில் வைங்க, இருக்கட்டும். இன் மீன்வைல் ஒரு குக்கர் எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் போட்டு மிச்சம் பேஸ்ட்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஆயிலெல்லாம் அப்படியே சைடில் விட்டு வரணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு க்ளீன் பண்ண நாட்டிக்கோழியை போட்டுக்கோங்க. இதுக்கு அகெயின் எங்கள் வீட்டு ஸ்பெஷல் சாம்பார் பவுடர், எங்கள் மாமியார் செய்கிற சாம்பார் பவுட்ரு இது. இது இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு 3 ஸ்பூன்ஸ் ஆஃப் சில்லி பவுடர், ஒரு 1 ஸ்பூன் ஆஃப் தனியா பவுடர், ஒரு half spoon of cumin powder, ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆஃப் பெப்பர், ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆஃப் கரம் மசாலா, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் மட்டன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். சக்தி மட்டன் மசாலாவோ சிக்கன் மசாலா பவுடரோ ஏதாவது போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு 2-3 டொமேட்டோவை பேஸ்ட் பண்ணி இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கின்னு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி அந்த மிக்சிலேயே கொஞ்சம் தண்ணி போட்டு சைடில் ஊற்றுடுங்க. தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கம்மி ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் ஆக விடுங்க. இன் மீன் வயல் இதுக்கு ஒரு பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம தேங்காய், அப்புறமா கடலை, ஜீரா, பெப்பர், சோம்பு, அப்புறமா லவங்கம், பட்டை, கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுன்னு அந்த பேஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் எடுத்து திருப்பி தனியாக வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இந்த பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி ஆயில் ஸ்ப்ரேட் ஆகிருக்கு. ஓகே, இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்சிலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா போட்டுக்கோங்க. எதுவுமே வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். அண்ட் அப்போவே சொன்ன மாதிரி இது one of the famous dish, கர்நாடகாவோட one of the famous dish வந்து பஸ்ஸாறு. இதில் வந்து வெஜ்ஜில் பண்ணுவாங்க, அண்ட் ஆல் வெஜிடபிள்ஸ், அப்புறமா முளைக்கட்டின பயிரில் பண்ணுவாங்க. பட்டு இது சிக்கனில் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த குழம்பு, அந்த தண்ணியாக இருக்கிற குழம்பு, அந்த கட்டி சூடாக இருக்கிற களிக்கு சாப்பிட சும்மா சூப்பராக இருக்கும். பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாக தான் இருக்கணும். பாருங்கள், நான் வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றி எப்படி பண்ணியிருக்கேன்.
இது இன்னும் குக் ஆகணும். நம்ம இந்த விசில் மூடி இந்த சிக்கன் குக் ஆகிற வரைக்கும் குக் பண்ணி பாருங்க. இப்போ நல்லா வெந்து குக் ஆகிருக்கு. இன் மீன்வைல் வேறு ஒரு கடாயில் ஒரு 2-3 ஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. பெரிய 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 பெருசாக ஸ்லைஸாக வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த பாண்டியில் இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த ஆனியன் பேஸ்ட்டு போடுறேன். ஜிஞ்சர் கார்லிக் ஆனியன் பேஸ்ட்டு போட்டு அந்த மசாலா பவுடர் திருப்பி போட்டு இதில் வந்து நான் அந்த சிக்கன் லிவரை வந்து குக்கரில் போடல, ஏன்னா ரொம்ப வெந்துடும்னு சொல்லி அதனால் அந்த லிவரை இதில் போட்டுக்கிறேன் இப்போது. அப்புறமா அந்த பெருசாக கட் பண்ண ஆனியன் அப்புறம் கறி லீவ்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஆனியன் வந்து ரொம்ப குக்காக வேணாம், அது அரை வேக்காடாக தான் இருக்கணும். இப்போ துருவி வச்ச தேங்காவை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த பஸ்ஸாரோட மெயின் பார்ட். பஸ்ஸாருன்னா இந்த குழம்பையும் இந்த கறியையும் செப்பரேட் பண்ணி அந்த கறியை தனியாக ஒகரணை பண்ணி போட்டு அந்த சாம்பாரை மாத்திரம் செப்பரேட்டாக வைப்பாங்க. ஸோ இந்த குழம்புலேருந்து அந்த சிக்கனை மாத்திரம் நம்ம ஒரு ஜல்லி கரண்டியோ ஏதாவது வச்சு எடுத்து இந்த கடாயில் போட்டுக்கலாம். போட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கும். இல்லை இன்னும் எதுவுமே குக் ஆக வேணாம், ஜஸ்ட் அந்த மசாலா மிக்ஸ் ஆனால் போதும். இது ஒரு ட்ரிக்கே. ஒரு நல்ல ஒரு 1லேருந்து 2 கரண்டி அந்த சாம்பார் தண்ணியாக இருக்கிற சாம்பாரை எடுத்து இந்த சிக்கன் மேலே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி ட்ரை ஆக விடணும். சிக்கன் ரொம்ப ஜூஸியாக இருக்கும். பெப்பர் போட்டு கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ட்ரையாக இருந்த மாதிரி ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அந்த குழம்பை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் சூடாக களி செஞ்சு அது கூட கொஞ்சம் ஆனியன், ஒரு 2 பீஸ் ஆஃப் சிக்கன், அப்புறம் அந்த தண்ணியாக இருக்கிற அந்த சூப்பி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற அந்த குழம்பை ஊற்றி சர்வ் பண்ணேன். என் ஃபேமிலி என்ஜாய் பண்ணுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.